கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நேற்றைய தினத்திலே கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின வார்த்தைகளை குறித்து நாம் சிந்தித்தோம். இன்றைக்கும் அந்த வார்த்தைகளை தொடர்பு படுத்தி ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் மறுபடியும் சிந்திக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று சொல்லும்போது அவர்கள் சிலுவையை பகைக்கிறார்கள் அல்லது சிலுவையை எதிர்க்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு காலத்திலே சிலுவையினால் உண்டான மேன்மையான ரட்சிப்பை பெற்று, சிலுவை மரணத்தினாலே உண்டான மீட்பை பெற்றுக்கொண்டு, சிலுவை மரணத்தினாலே உண்டான பாவ மன்னிப்பை பெற்று, அல்லது எபிரேயரிலே வாசிக்கிறது போல அவர் மாம்சமாகிய திரையை கிழித்ததினாலே புதிதும் ஜீவனுமான மார்க்கத்திலே பிரவேசித்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே அல்லது கிருபாசன தண்டையிலே தைரியமாய் பிரவேசிக்கிற கிருபையை பெற்றவர்கள் காலப்போக்கிலே சிலுவைக்கு பகைஞராகிறார்கள். இவைகளை நினைக்கும் போது ஊழியம் செய்த அல்லது தன்னுடைய ஜீவியத்தை இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்க அர்ப்பணித்த அப்போஸ்தலனாக இருக்கிற பவுலுக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அவர்கள் சிலுவைக்கு பகைஞராய் போகிறதை நினைக்கும் போது இந்த வார்த்தைகளை கண்ணீரோடு எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவையே கொரிந்து பட்டணத்திலே பிரசங்கித்தார் என்றும், கலாத்தியர் சபைக்கு எழுதும்போது சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே என்றும் எல்லாம் சொல்லும்போது, ஜனங்களுக்கு சிலுவையை பிரசங்கித்து சிலுவையினால் உண்டான ரட்சிப்பை அவர்கள் பெற்று காலப்போக்கிலே சிலுவைக்கு பகைஞராய் போகிறதை அவர் பார்க்கும்போது அதைத்தான் அங்கே நான் இதை கண்ணீரோடு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிலுவையை பகைக்கிறோமா அல்லது நேசிக்கிறோமா என்கிறதை அறிந்து கொள்ள ரெண்டு காரியங்களை பவுல் அங்கே சொல்லுகிறார். ஒன்று, அவர்கள் வேறு விதமாய் நடக்கிறார்கள். ரெண்டு, அவர்கள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இதில் ரெண்டு வார்த்தை, ஒன்று நடக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுடைய நடக்கையும் அவருடைய சிந்தையும் கண்டபோது அவர்கள் சிலுவைக்கு பகைஞராய் போனார்கள் என்கிறதை பவுல் கண்டுகொண்டார். ஆகவே ரெண்டு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் சிந்திக்க வேண்டும். நம்முடைய நடக்கை, நம்முடைய சிந்தை. ரட்சிக்கப்பட்ட போது சிலுவையினால் உண்டான இந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்ட நாளிலே நம்முடைய நடக்கையும் சிந்தையும் எப்படி இருந்தது? காலப்போக்கிலே இன்றைக்கு நம்முடைய நடக்கையும் சிந்தையும் எப்படி இருக்கிறது என்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். நம்முடைய நடக்கை, நம்முடைய சிந்தை நாம் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் இருந்தது போல இன்றைக்கும் பரலோகத்தை தரிசித்து கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையோடு கூட நாம் வாழுவோமானால் நாம் இந்த சிலுவையை நம்முடைய ஜீவியத்திலே அனுதினமும் பின்பற்றி வாழுகிறோம் என்ற அடையாளம். அல்லது நம்முடைய சிந்தையினாலே பூமிக்குரியவைகளை சிந்தித்து, உலக காரியங்களை சிந்தித்து கிறிஸ்து இயேசுவுக்கு விரோதமான காரியங்களை சிந்தித்து ஜீவிப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிலுவைக்கு பகைஞராய் போகிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனங்களை கொண்டு நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மை மறுரூபப்படுத்துவாராக. ஆமேன்.